மா மாயண்ண வந்திருக்காக, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக. வாமா நின்னது.
நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வருண்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இதை வரவேறுங்க. ஏங்க எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிக்காருங்க அவரு.
அது மட்டும் இல்லாம இந்த கட்சியோட செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக கண்காணிக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது எப்படி பாக்கறேன்னா, ஒரு விளையாட்டு பிள்ளை வருண்குமார். அவர் தெரியாதனமா வந்து போலீஸ் வேலைக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
வணக்கம் தலைவரே.
வா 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 வா. உன் மேல இருந்த கேஸ் எல்லாத்தையும் இப்பதான் கிளியர் பண்ணிருக்கேன். ஏதோ கையெழுத்து போடணுமா, போடு.
சோயிர் நாயிம்.
நல்லா பிட்டடிக்கிறாயா.
எஸ்பியா இருந்தா டிஎஸ்பியா இருந்தா என்னமா? காவல்துறையோட வேலை என்னமா? காவல்துறையோட வேலை என்ன? நாட்டினோட நலன் கருத்தி அவங்க பேசணும். அரசியல் கட்சி பின்னாடி போக கூடாது.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது நம்மள போன் போட்டு நீயே கேட்டுக்க.
இல்ல எப்படி நம்புறது?
அவர் எப்படி வந்து போலீஸ் ட்ரைனிங் பண்ணாங்க, அவர் எப்படி வந்து இந்த வேலைக்கு வந்தாருன்னு தெரியல.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்? இது வச்சா தானே பத்து பேர் பயப்படுறா, நாலு பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது.
இவர் வந்து ஒரு உண்மையிலேயே வந்து ஒரு போலீஸ் அதிகாரி தானா? உண்மையிலேயே போலீஸ் அதிகாரி தான் இருக்கிறாரா? ஏன் இந்த நாம் தமிழர் கட்சி மேல இவ்வளவு வன்மம், இவ்வளவு கோபம்?
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
காரணம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து திமுகவில் வாடகை வாயா செயல்படுறார்.
உங்களை கவுத்துட்டாலே
இந்த பொண்ணுங்களை நம்பவே முடியலையேடா. போய் பேசுறேன், புரளி பேசுறேன், பித்தலாட்டம் பண்றேன், ஃப்ராடு பண்றேன், இவங்களே குறி வச்சு பின்னாடியே நம்பி அலையிறார்களடா.
எஸ்பி எப்படி எல்லாம் சொல்லலாமா? அவர் ஒரு
காவல்துறை வந்து அரசியல் பேசக்கூடாதுங்கிற சட்டமே இருக்கு. அதையும் மீறி ஒரு கட்சியை மட்டும் இவர் வந்து தாக்கிக்கிட்டே இருக்காருன்னா உண்மையிலேயே இவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி தானா அப்படிங்கிற சந்தேகம் வருது இல்ல மக்களுக்கு. இவர் வந்து ஒரு உண்மையிலேயே திமு திமுகவின் வாடகை வாயா தான் பேசிட்டு இருக்காரு அவரு. இவர் வந்து ஒரு காவல்துறை மாதிரி பேசலையம்மா அவரு.
பாருங்கம்மா, இதுல ஆசிட்டு கலந்துருக்கு, எடுத்து மேல ஊத்துன்னு வச்சுக்கங்க, ரத்த கலரி ஆகி போகும்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை செழிப்பா இருக்குதா? மக்கள் எல்லாம் சந்தோஷமா வாழ்றாங்களா?
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
வெள்ளத்துல இவ்வளவு இப்ப என்ன இது இவர் வந்து பேசுனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் அது பின்னாடி வர்றேன்.
அப்படியா?
குற்ற செயல் நிறைய நடந்துகிட்டு இருக்கு, கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான், வழிபறி நடக்குது, பாலியல் தொல்லை நடக்குது, கூட்டு பாலியல் நடக்குது.
செலவுக்கு இதை வச்சுக்க.
கஞ்சா வந்து சர்வ சாதாரணமா தெருக்கலங்க விக்குது, பள்ளிக்கூடத்துல விக்குது, சினிமா தியேட்டர் வாசல்ல விக்குது, சாப்பிடுற ஹோட்டல் வாசல்ல வச்சு கஞ்சா போட்டதை சீப்பா வித்துக்கிட்டு இருக்கான்.
கஞ்சா எங்க கிடைக்கும்னு இவ்வளவு தெளிவா சொல்லிட்டு இருக்கா? ம், பொட்டலம் போட்டு விற்கவளுக்கு தானே தெரியும் எங்க எங்க கிடைக்கும்னு.
சாராய கடை தெருவுக்கு பத்து சாராய கடை திறந்து சாராயத்தை குடிச்சு செத்துக்கிட்டு இருக்கான் ஆக்சிடென்ட்ல, வண்டியை ஓட்டி சாவர ஆக்சிடென்ட் பண்ணி போதையில. இதையெல்லாம் கவனிக்க வேண்டிய ஒரு காவல்துறை அதிகாரி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? நான் கேட்டது சரியா தவறா?
போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவோம். அடப்பு
போடி.
ஒரு காவல்துறைக்கு வேலை என்னமா? தன்னோட தன்னை சுத்தி இருக்கவங்க நான் வேலை செய்யற இடமும் இந்த நாடும் ஊரும் நல்லா இருக்கான்னு பாக்குறதுதான் காவல்துறையோட வேலை.
எலெக்ஷன் முடியட்டும், நானே அவனை போட்டு தள்ளுறேன்.
வருண்குமார், நான் உங்களை அன்பா சொல்றேன், அம்மா மாதிரி சொல்றேன், உங்களை வந்து வேண்டி கேட்கிறேன். நீங்க வந்து ஒரு அரசியல்வாதி கிடையாது, ஒரு காவல்துறையில நல்ல ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க. அந்த பொறுப்பை உணர்ந்து, தன்னுடைய கடமையை உணர்ந்து மக்களுக்கான வேலையை செய்யுங்க.
ராசையா, எப்படிப்பா அப்படி எல்லாம்
பொறு.
அதுக்கு இல்ல ராசையா,
அவனுக்கு கேட்கறடா, நான் இருக்கல, அழக்கூடாதா நண்பா?
போதுப்பா, போதுப்பா,
நண்பா,
என் வகுத்துல போல வளர்த்துட்டேன்.
மக்கள் எவ்வளவு அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கான், எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், அதை போய் பாருங்க.
இவங்க பெரிய ஜான்சிக்கு ராணி, மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. மேட்ருக்கு வா, நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும்.
யாராச்சும் ஒரு தப்பு பண்ணா நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க அழைச்சிட்டு போயிடுறதுமா.
அதை எந்த ஆதாரத்தோடு சொல்லுகிறாய்? மங்கிஸ்தா கிங்கிஸ்தா கிங்கிஸ்தா பாயாசா
போய் கண்ணை கட்டி நைட்டெல்லாம் லேடி போலீஸ் வச்சு அடிக்க வைக்கிறது.
அண்ணே, அக்யூஸ்ட் யாரா வேணா இருக்கட்டும், சட்டம் தன் கடமையை செய்யணும்னு காவல்துறை மேல ஜனங்களுக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச மரியாதையும் காப்பாத்த வேண்டியது என்னோட பொறுப்பு.
அதாவது சாட்டை துரைமுருகனை வந்து கைது பண்ணாங்க, உங்களுடைய கடமை என்ன? அவர் என்ன ஒரு பெரிய குற்றவாளியா, தேச துரோகியா அவரு?
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். கீழே போடா.
எதமா பண்ணாரு? அப்ப என்ன செய்யணும்? கைது பண்ணி அவருக்கு என்ன நேரா கொண்டு கோர்ட்ல ஒப்படைக்கிறது உங்களுடைய வேலை.
பல்லல கல்ற ராஸ்கல், நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீ கேக்குறியா?
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
என்ன பண்ண நீ? கொண்டு போய் அவரோட தொலைபேசியை எடுத்து அதுல இருந்த எல்லா டேட்டாவை எடுத்து ஒரு பரதேசி நாய் இருக்கான் ஒருத்தன்,
அவன் உண்மையான ஆம்பளடா,
காசுக்கு அங்க பிச்சை எடுத்து கிடக்குற திருச்சி சூர்யா அவன்கிட்ட கொடுத்து அவன் ஒரு ஒரு காணொலியா வெளியிட்டுக்கிட்டு இருக்கான்.
பல்லல கல்ற ராஸ்கல்,
அதை வச்சு அவன் பணம் சம்பாரிச்சுட்டு இருக்கான். என்னடா வேலை இது? இது ஒரு காவல்துறை செய்யற வேலையா இது?
என்னையா சின்ன பிள்ளைத்தனமான கேள்வியா இருக்கு?
மாமா வேலையோட மோசமான வேலை இது. மாமா வேலையோட மோசமான வேலை இது.
முத முறையா உன்னை நான் மன்னிச்சு விடுறேன். ஒழுங்கு மரியாதை நீ பார்த்து வேலையை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு ஊரை பார்த்து ஓடி போயிடு.
அதே போல வந்துட்டு தன்னோட போட்டோ, தன்னுடைய மனைவி போட்டோ இதெல்லாமே வந்துட்டு தவறாக சித்தரிச்சு மாஃபின் பண்ணி அப்லோட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விதமான விமர்சனங்களை வச்சிட்டு இருக்காரு.
இவர் உண்மையிலே ஒரு போலீஸ் அதிகாரியான்னு கேட்டால, அவர் உண்மையிலே போலீஸ் அதிகாரி தானே, கண்டுபிடிக்கிறது தானே. யாரு மாப்பிங் பண்ணா, யாரு வந்து அவர் மனைவியை சித்தரிச்சாங்க, பிள்ளை சித்தரிச்சாங்க?
நாம் தமிழர் கட்சின்னு தான் சொல்லிட்டாரு.
நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க ஒரு காலம் செய்ய மாட்டாங்கம்மா, நான் அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேம்மா.
லூசாடா நீ?
ஆமா, நீ லூசுன்னு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
நாம் தமிழர் பிள்ளைகள் அந்த மாதிரி ஒரு ஈன பிறவி கிடையாது.
சீமான் கிட்ட தர்க்கம் பண்ணணும், நாம் தமிழர்கிட்ட மோதணும் அப்படிங்கிற ஆசை இருந்தா உன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு திமுகவோட வேட்டி கருப்பு சிகப்பு கரை வச்ச வேட்டியை கட்டிக்கிட்டு சட்டையை போட்டு அந்த துண்டை தோல்ல போட்டு தலையில வேணாலும் போட்டுக்கிட்டு வா, தர்க்கம் பண்ணு, மேடையில நின்று பேசுவோம், நீங்களா நாங்களான்னு பாத்துக்குவோம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
கஞ்சா விற்கிறான் அவன், நாட்டை ஆளலாம், விபச்சாரத்தை வச்சு செய்வானுங்க, கூட்டு பாலியல் பண்ணுவானுங்க, அவனுங்க வந்து கட்சியில இருக்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தனியார் பள்ளியில் நடந்த என்சிசி முகாமில் பங்கேற்ற எட்டாம் வகுப்பு படித்து வந்த பதிமூன்று வயது மாணவியை பயிற்சியாளரும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியுமான சிவராமன் பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் சிவராமன் உட்பட பதினொன்று பேரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர்.
கொள்ளை அடிக்கிறவன் கட்சியில இருக்கலாம், மலையை உடைக்கிறவன் கட்சியில இருக்கலாம், மண்ணை அரிச்சு விற்கிறவன் கட்சியில இருக்கலாம். இதையெல்லாம் தட்டி கேட்கிற சீமான் வந்து தீவிரவாதியா முட்டாளா வருண் நீ?
வாயில நல்லா வருது பாரு போடி.
நாம் தமிழர் கட்சி பேரை போடுறவங்களாம் நாம் தமிழர் கட்சி தொண்டன் கிடையாது. நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் கார்டு வச்சிருக்கவங்களாம் நாம் தமிழர் தொண்டர் கிடையாது. உண்மையோடும் உணர்வோடும் சத்தியத்தோடு இருக்கவங்க தான் நாம் தமிழர் தொண்டர்.
எட்டாம் வகுப்பு படித்து வந்த பதிமூன்று வயது மாணவியை பயிற்சியாளரும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியுமான சிவராமன் பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் பின்னர் சிவராமன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்ததும் கட்சியிலிருந்து அவர் நீக்கப்பட்டார்.
போட்டோ ஷூட் பண்ற கூட்டம் திமுக வந்து போட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவர் வந்து ஸ்டாலினுக்கு வந்து நடிகர் ஆகணும்னு ரொம்ப ஆசை.
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க சார், இல்லைன்னா அசிங்கமாயிடும். கிளம்புங்க.
சினிமாவில் நீங்க பேசலாம், நாளைய முதலமைச்சர்னு பேசலாம், திடீர்னு வந்து கோடீஸ்வரன் ஆயிடலாம், திடீர்னு வந்து ஒரு பிளைட்டை கடத்தி பிளைட்ல தங்கமா கொண்டு போக சினிமா, இது அரசியல்.
நல்லா மூச்சு முட்டை பேசுனீங்க, எல்லாரும் கை தட்டிட்டு கேவலப்படுத்திட்டு போயிட்டாங்க.
திருமாவளவன் வரவில்லை, வரலன்னாலும் அவருடைய மனசு முழுக்க இங்கதான் இருக்கும். ஜோசியக்கார ஆயிட்டாரு விஜய்.
சவுண்டா கம்பெனி யார் ஏரியா தெரியும்ல?
பூ போடும்போது வாங்கிக்கிட்டீங்க, ஆரத்தி எடுக்கும் போது வாங்கிக்கிட்டீங்க, மாலை போடும்போது வாங்கிக்கிட்டீங்க, சேரு வீசும்போது வாங்கிக்கிட்டீங்க.
போலீஸ் அடிச்சா கூட உண்மையை சொல்லாதவனுங்க ஒரு பீர் அடிச்சோன்னு சொல்லிடுறானுங்க.
லண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் அரசியல் மேற்படிப்புக்காக சென்றதை அமைச்சர் செந்தில் பாலாஜி காட்டமாக விமர்சித்த நிலையில் அவருக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஜாமீன் அமைச்சர் என பட்டப்பெயரை வைத்து காட்டமான பதிலடி கொடுத்துள்ளார்.
வெட்டித்தனமா பேசுற, வெட்டிட்டு பேசுறியா?
அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான். இங்க வேற கை வேற நடக்குது, சொன்னா கேளு. தவறுக்கு வேற மேல விழுந்தா அநியாயமா ஒரு உசுறு போயிருமியா.
எல்லா தொலைக்காட்சியிலும் வரிஞ்சு கட்டி ஏதோ வந்து யாரோ ப படிக்காத ஒரு படிப்பு படிச்சுட்டு வந்த மாதிரியும் அந்த படிப்புனால ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குற மாதிரியும் ஒரு செய்தி, ஒரு பிரேக்கிங் நியூஸ் அது இதுன்னு போட்டீங்க.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
ஏய்யா சும்மா
நான் தனியா ஆக்ஸ்போர்ட்ல படிக்கணும்னு எப்ப சொன்னேன்? நான் ஆக்ஸ்போர்ட்ல தனியா இருக்காச்சும் கிளாஸ் எடுப்பாங்களான்னு?
ஆக்ஸ்போர்ட்ல ஒரு குரூப்ல போறேன். அது கூட போன பதினோரு பேர் ரகசியம் எனக்கு தெரியும். வெப்சைட் போய் டைப் பண்ணிங்க, போன அன்னைக்கே வெப்சைட்ல போட்டிருக்கேன், ஷெவ்னிங் குருக்கள் வெப்சைட்ல யார் பதினோரு பேர் எல்லாரும். நான் சொல்றேன், நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்துல இந்த இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சார். எங்க படிச்சாரு? புலால் சிறையில கம்பி என்றதை படிச்சார். கேட்ட கேள்விக்கு பதில் வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.